ஆவலாய் மூன்று முழம் மகனமதை கொண்டு ஆவலாய் மூன்று முழம் மகனமதை கொண்டு அன்பான வாழையிலை எதிரே பரப்பி அன்பான வாழையிலை எதிரே பரப்பி சின்னத்தம்பா நெல்லு ஆயிரம் தெங்காலம் இல்லாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி ஆவின்கள் குணமெடுத்து தலை கண்ணம் செய்து அன்பண்ண புள்ளி என்று தயிரண்ணமாக மாமன்ன மிளகண்ண சக்கரை தலகை
இருக்கிற
கிச்சடி
ஒரு பக்கம் அப்படியே விட்டு
கத்திரிக்காய்
பக்கம் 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 பக்கம்
தாவிய வாழைக்காய் கத்தரிக்காயம் தாவிய வாழைக்காய் கத்தரிக்காயம் டமட்டங்க புடலங்க வாழைக்காய் கீரையும் டமட்டங்க புடலங்க வாழைக்காய் கீரையும் அரைக்கீரை சிறுக்கீரை வெந்தயம் முந்தி அரைக்கீரை சிறுக்கீரை வெந்தயம் முந்தி மரவள்ளி பெருவள்ளி செவ்வள்ளி கூட மரவள்ளி பெருவள்ளி செவ்வள்ளி கூட தாவிய வாழைக்காய் கத்திரிக்காய் டமட்டங்க வாழைக்காய் புடலங்க கீரை ரசமூட தயிர் ஒரு பாயாசம் பண்ணி ரசமூட தயிர் ஒரு பாயாசம் பண்ணி பதமான அப்பளம் ஒரு தோசையும் பதமான ஒரு தோசை அம்மாளத்தாராரு ஆயிரம் தேங்காய் உடைத்து ஏமாறு வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு ஆறு மூல கிண்ணம் அவர் முன்பு வைத்து ஆறு மூல கிண்ணம் அவர் முன்பு வைத்து அக்கறை தீபத்தில் நாரதர் கோவிந்தமே ஹரி ஹரி கோவிந்தமே கோவிந்தமே கோபாலா இறைவா என லட்சிப்பாம்.
இருக்க பாபா, நான் தோறும் முன்பாதம் துதிக்க பாபா, ஆயர் குலத்தில் உதிப்பவனே கஜன்மிகள்.
நாராயணா,
அபிமன்னா, ஆ
இப்பொழுது பார்த்தால் அனைத்தையும் நீங்கள் பரிமாறிவிட்டீர்கள்.
ஆமா.
எத்தனை வகை பலகாரங்கள் இருக்கிறது? அத்தை, அத்தை, என்னென்ன பலகாரங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்?
எல்லாமே என்னால முடிந்த வரையில சேகரித்து வச்சிருக்கிறேன்.
எல்லாத்தையும் வச்சிட்டீங்க.
என்னென்ன சாப்பாடு தெரியுமா?
வச்சிருக்கிறோம்.
இட்லி, தோசை, பூரி, பொங்கல், அப்பளம், வளவளா, கொல கொலா,
வளவளா கொல கொல.
அப்புறமா ஆட்டுக்கறி, பன்னிக்கறி.
யார் தப்பா பேசுறாங்களோ அவங்க வாய் வந்து துர்நாற்றம் அடிக்கும்.
இல்லைங்க.
ஆ, பல் வளர்க்கனாவே அது அடிக்குது.
யார் தப்பு தப்பா பேசுறாங்களோ அவங்க வாய் நாத்தம் அடிக்கும்.
ஆ ரைட்.
சரி, எல்லா பலகாரங்களையும் வைத்து விட்டீர்கள்.
ஆ ஆ
அறுசுவை உணவுகளை அன்பாக படைச்சிருக்கிறீங்க.
முப்பத்தி ரெண்டு வகை பதார்த்தம்.
அண்ணா, ஆமா ஆமா, எல்லாமே வச்சிருக்குது. இதுல ஒரு பொருளை வைத்தால் மட்டுமே சாப்பிட முடியும். அது என்னன்னு யாராவது சொன்னா சரி, யார் சொன்னாலும் சரி, அது என்ன வச்சா சாப்பிடலாம்.
ஆ, எனக்கு தெரியும். வாழைப்பழம்.
வாழைப்பழமும் வச்சிருக்குது,
வச்சாச்சா?
ஐயா தண்ணி வச்சுட்டு இருக்கிறேன்.
தண்ணியும் வச்சிருக்கிறீங்க.
ஆ
ஒரு பொருளை இங்க வச்சா மட்டும்தான் சாப்பிட முடியும்.
நீ என்னடா தெரியுமாடா?
கேளு, அங்க மக்களை கேளப்பா, யாருக்கிட்டயாவது
அவங்க நான்
ஐயா இதுல என்ன குறைவா இருக்குது யாருன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ, எனக்கு தெரியும்.
ஓ,
இருப்பா, நீ பேசுறது அவங்க என்னமோ சொல்றாங்க.
என்னம்மா சொன்னீங்க?
ஆ, அது வச்சிருக்குதுமா.
பணியாரம் சுட்டு வச்சுதான் சாப்பிட முடியுமா?
அதுவும் ஒரு பக்கத்துல இருக்குது.
ஆ
எத்தனை பொருள் வச்சிருக்குது லட்சுமி.
ஆ,
ஓடி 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 என்ன போதுன்னு தெரியல, கை போதுன்னு தெரியல, கால் போதுன்னு தெரியல, முந்தானி விளங்குறது தெரியல.
அதான் அதான்
ஆ,
அவளுக்கு ஓடி ஓடி கொண்டு வந்து அத்தனை பதார்த்தோட வச்சிருக்கு.
எல்லாத்தையும் வச்சிருக்கிறேன். இல்ல யாரானு எதானே எந்த பொருளும் விட்டுருந்தா சொல்லுங்களேன்.
ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னா அந்த ஏய்
ஐயா சொல்லுங்க, எதானே இருந்தா நான் எதனா வைக்காம இருந்தா கொண்டு வந்து வச்சிடுறேன்.
நிதானமா ஒரு ஆளு கேளுங்க.
உப்பு வைக்கிற பத்திரம் உப்பு இருக்கு.
ஆ, அது இருக்குது.
உப்பும் பக்கத்துல வச்சுட்டு இருக்கேன்.
உப்பு இருக்குது. சால்ட் வச்சாச்சு. ஆ, வச்சாச்சு.
இதுக்குள்ள என்ன அன்பை வச்சா சாப்பிடுவீங்களா?
ஆ, அவர் கிட்ட வந்துட்டாரு.
அன்பை
இரு, நல்லா கவனிங்க.
ஆ,
ஆ?
ஒரே ஒரே நிமிஷம் இரு.
எல்லாம் எல்லாம் வச்ச பிறகு மணி
ஐயா ஐயா இருங்க. ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
மணி.
மணி ஐயா என்ன சொல்றாரு?
ஆ
அன்பை வச்சா சாப்பிடுவீங்களான்னு கேக்குறாரு.
ஆ,
சரி, அவரு அவரு வார்த்தை சொல்லிருக்காரு, பார்க்கலாம். அடுத்து வேற யாராவது சொல்லுங்களேன்.
அடுத்தது சமைக்கும் போது
பின்னாடி.
இரு.
அடுப்புல விறக வச்சா அது கொதிச்சு அதனோட சுவையை வரும்போது
ஆ ஆ ஆ ஆ, சரி,
சரி, வேற வேற யாராவது சொல்றீங்களா?
ஆ
கை தட்டு, அவரு கை தட்டு.
அவர் பேர் என்ன? பேர் கேளு.
முருகன் முருகன் முருகன்.
முருகன். முருகன் ஐயா அவர்கள் என்ன சொன்னாரு?
ஆ ஆ
ஒரு பொருளை சாப்பிட வேண்டுமேயானால்
ஆ
ஆமா,
என்ன வச்சா சாப்பிடலாம்?
மனசு வச்சா சாப்பிடலாம்.
மனசு வச்சாதான் சாப்பிட முடியும்.
மனசு வச்சாதான் சாப்பிட முடியும்.
ஆ சாப்பிட முடியாது.
மனசு வைக்கலன்னா சாப்பிட முடியாது. எந்த பொருளா இருந்தாலும் சரி, நமக்கு மனசு இருந்தா மட்டும்தான் அதை நம்ம சாப்பிடவே முடியும்.
ஆ ஆ
இந்த பாரு, மணி என்ன நைட்டெல்லாம் தூங்கினாரு.
சரியா? ஆமா.
காலையில வந்தாரு.
ஆ ஆ
காலையில வந்த உடனே ஐநூறு ரூபாய் காலி பண்ணிட்டாரு நாடக மக்களுக்காக.
அது ஒரு மனுஷன் தான்.
நாடக கம்பெனிக்கு. ஏன்னா மனசு இருந்தாலும் தான் செய்தாரு.
தான் மனசு வச்சாதானே கொடுக்க முடிஞ்சுச்சு.
அவரு ஐயா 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 சொன்னதும் கரெக்டான வார்த்தை தான்.
ஆ.
ஆமா,
அன்பு, அதுவும் மனசுன்ற அன்புன்றது வந்து மனசுதான்.
அதேதான் அதேதான்.
சரியா? ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆ
அவர் சொன்னதும் அதேதான், அவர் சொன்னதும் அதேதான்.
ஆமா, ம்,
அதனால நீங்க வைத்திருக்கக்கூடிய பொருளாகப்பட்டது மனசு வச்சா சாப்பிடலான்றீங்க.
ஆ ஆமா,
உன்னுடைய மகளாக விளங்கக்கூடிய சுந்தரி வாரி வாரி அப்பிட்டா புள்ள.
ஆ ம்.